ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
ஒன்று நாலு ஏழு பத்தில் வரும்போது துன்பத்தை கசக்கி புழிவார். சனி பகவான் எப்படிப்பட்டவரோ அப்படி அவருடைய பார்வைக்கும் கொடூரத்தன்மை உண்டு. அப்ப சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு எங்கெல்லாம் வருவார்? மூன்று ஆறு பதினொன்னுல வரும்போது நன்மை தருவார். சனினா என்ன? பிரேக்கு, லைட்டு இருக்காது, அந்த வீடை இருட்டாக்கிடுவார். இந்த சனி இருக்கிற இடத்தில் சனி பகவானுக்குரிய நண்பராகிய குரு பகவானோ புதன் பகவானோ சுக்கிர பகவானோ இருந்தால். வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக சனி பகவான் இந்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். சனி பகவான்னா கர்ம காரகன்னு அர்த்தம், நம்முடைய ஆயுள் காரகன்னு அர்த்தம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் வேணும்னா சனி வேண்டும். அப்போ சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பராசியில் இரண்டரை ஆண்டு காலம் இருந்து தற்பொழுது மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நீங்கள் எந்த நிலையிலே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பரிகார செஷன்ஸ், மூணே கான்செப்ட். கடகராசி காலபுருஷத்துக்கு நாலாம் இடம், அது ஒரு ஜலராசி, அது சரராசி, ஜலம் நீர் ராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அந்த வீட்டில் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் சனியினுடைய நட்சத்திரம், ஆயிலியம் நான்கு பாதங்கள். அப்போ குரு சனி புதனுடைய மூன்று நட்சத்திரங்கள் கடகத்தில் இருக்குது. சார், இந்த சனி பெயர்ச்சினாலே அது என்னன்னு விவரமாக சொல்லுங்க. வேறு ஒன்றும் இல்லை, உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையை இது என்ன என்ன தவறு பண்ணியிருக்கீங்க என்பதை தெரிந்து கொள்வதற்காக சனி பகவான் உங்களை நோக்கி வருவார். சந்திரன் என்கின்ற உடலையும் மனதையும் அதில் பதிவாகியுள்ள ஊழ்வினை குற்றங்களை சனி பகவான் தெரிந்து அந்த தண்டனைக்குரியதை துன்பத்தை வசூல் பண்ண வர்றார். அப்போ எழுதிக்கிங்க, சனினா அலட்சியம். போன பிறவியில் எதை எதெல்லாம் அலட்சியமாக இருந்தீங்களோ, அலட்சியம்னா என்ன ஆகும்? யாரையும் மதிக்கிறது இல்லை. அந்த மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் போனது. இறைவன் கொடுத்த அற்புதமான மனிதகுல வாழ்க்கையை சில நேரங்களில் சில செயல்களில் நீங்கள் அதை சரியாக செய்யாமல் அலட்சியமாக தூக்கி எறிந்தது. அதனால் வந்தாகிய குற்றம்.
அப்போ சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எங்கெல்லாம் வருவார்? மூன்று ஆறு பதினொன்றில் வரும்போது நன்மை தருவார். ஒன்று நாலு ஏழு பத்தில் வரும்போது துன்பத்தை கசக்கி புழிவார். ரெண்டு ஒன்று பனிரெண்டுன்னு வரும்போது ஏழரை சனி. சனி பகவான் எப்படிப்பட்டவரோ அப்படி அவருடைய பார்வைக்கும் கொடூரத்தன்மை உண்டு. கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் போய் சனி இருக்கிறார். இந்த சனி இருக்கிற இடத்தில் சனி பகவானுக்குரிய நண்பராகிய குரு பகவானோ புதன் பகவானோ சுக்கிர பகவானோ இருந்தால் சனியினால் கவலைப்பட வேண்டியதில்லை. சனியின் பார்வையில் அவர் சொல்றார், எந்த பார்வை அவருக்கு? மூணாம் பார்வை. அப்ப கடகத்துக்கு பதினொன்னாம் வீடு, கடகத்துக்கு பதினொன்னாம் இடம், மூத்த சகோதரன், லாபம், நல்லா கவனிச்சுக்கணும், லாபம். அந்த வீட்டில் என்ன செய்ய போறாரு? இந்த ரெண்டரை வருஷம் நான் அங்கே உட்கார போகிறேன், நான் பம்படிக்க போகிறேன்னு சொல்கிறார். கடகத்துக்கு இப்போ சனி பகவான் வந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடமாக வரும். அப்போ கடகராசிக்கு மூன்றாம் வீடாகியது தைரிய வீரிய விஜயஸ்தானம். அந்த வீட்டில் சனியின் பார்வை விழுகிறான். சனின்னா என்ன? பிரேக்கு, லைட்டு இருக்காது, அந்த வீடை இருட்டாக்கிடுவார். இப்போ லைட்டெல்லாம் போட்டு உட்காந்துருக்கோம், இருட்டாகிட்டு எது எங்கே இருக்குன்னு தெரியாமல் தடுமாறுறோம்ல, அப்படிதாங்க வாழ்க்கை. அது எந்த பாவம்? இளைய சகோதர ஸ்தானம், நண்பர்கள், தாம்பத்திய உறவுக்கு என்ன தேரும்? போகம், வீரியம், அதெல்லாம் மூன்றாம் இடம். அதுக்கப்புறம் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை கடகத்திற்கு ஆறாவது வீட்டில் விழுகுது. உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வேலை பார்க்குற இடம், வயிறு பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர் வந்து தொந்தரவு பண்ணார். அப்போ என்ன நடக்க போகுது? மூன்று ஆறு பதினொன்றாம் வீடுகளில் சனி பகவானின் பார்வை. நேயர்களே, இப்போ கடகராசிக்காரர்கள் பொறுத்தளவில் நீங்கள் எதில் விழிப்புணர்வாக இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சனி பகவான் பார்க்கும் பார்வை, அவர் பார்க்குற வீட்டில் அந்த பாபம் சம்பந்தமான அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், பெருமை பேசக்கூடாது, எளிமையாக இருக்க வேண்டும், உடல் உழைப்பு இருக்க வேண்டும், காலால் நடக்க வேண்டும், பிறருக்கு சேவை செய்ய வேண்டும். இது மாதிரி விஷயங்களை செய்ய செய்ய அவர் அதுதான் சொல்றார். தண்டனையை நீயாக எடுத்துக்கொண்டு திருந்தி கொள்கிறாயா, இல்லை நான் உனக்கு தண்டனை தரட்டுமான்னு கேட்பார். கடகம் என்பது காலபுருஷத்துக்கு நாலாம் இடம், சந்திரன்னா தாயார். அப்போ தாயாருக்கு ஒரு பிரச்சனை வரும். மூன்றாம் இடம் இடமாற்றம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், மூன்றாம் இடத்துல பிரச்சனை வரும். அப்போ சனி இருக்கிற இடத்துல ஒரு மன அழுத்தம் வந்து பார்வை உள்ள ஒரு விஷ தோஷத்தை பரப்புவார்.
அப்போ மூன்றாம் பாவம் அப்படின்னு வரும்பொழுது இளைய சகோதர சகோதரிகள் வகையில் ப்ராப்ளம் வரும். சகாயம் கிடைக்காது, தைரியம் இல்லாமல் போகும். உங்களுடைய பராக்கிரமங்கள்லாம் வெளிப்படாது, உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படாது. அதுக்கப்புறம் வலது காது சம்பந்தமான பிரச்சனை, மார்பு சம்பந்தமான கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அப்புறமேலு தாம்பத்திய போகம் குறையுதல், உங்களுக்கு வேலை பார்க்குற அடிமையாலாம் அமையாமல் போகுதல். அதுக்கப்புறம் தேவதா பக்தி, நல்லா கும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ கும்பிட முடியல, சாப்பிட்ற பாத்திரமே சரியில்லை, ஆயில் உடம்புக்கு சின்ன சின்ன பிரச்சனை வருது, பயம் வருது, கடன்கள் பெருகுது சாமி, என்னுடைய வெற்றியெல்லாம் தட்டிக்கிட்டு போகுது, நான் கொஞ்சம் சங்கீதமெல்லாம் கேட்பேன், கொஞ்சம் ஞானம் இருக்கும், இப்போ அதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் போச்சு. கடகராசிக்காரன் புலம்புறான். சரி, அடுத்து ஆறாம் பாவம் யார்? சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்குறார். அப்போ ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ ஆறாம் இடம் என்பது மனிதனுக்கு வயிறு, ரெண்டாம் இடம் சாப்பாடு, ரெண்டாம் இடம் வாய், ஆறாம் இடம் சாப்பாடு வயிறு. அப்போ நோய் நொடிகள் உணவு மூலியமாக வந்துடும், ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படும், சத்துருக்கள் உருவாகுவார்கள். காரணமே இல்லாமல் ஒருத்தன் ஆஃபீஸில் ஹிம்சை பண்ணுறேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, புலம்புறாங்க. அப்புறம் நீரில் கண்டம், கூட்டிகிட்டு போனேன், அங்கே போனேன், தண்ணியில் போய் விழுந்து விழுந்து நல்ல வேளை தப்பிச்சு வந்தேன், நான் பொழைச்சதே அந்த பெருமாள் காப்பாற்றி விட்டார். அப்போ நீரால் வரும் கண்டம், விஷ உபாதை, ஆமாம், ஃபுட் பாய்சன் ஆகுதல், யாரோ செஞ்ச குற்றத்துக்கு என் பேரை எழுதி கொடுத்து விட்டாங்க, ஆனால் சிறைப்பட நேருமோங்கிற பயமாக இருக்குது, நல்ல வேலை அப்படின்னு. அப்போ மரணவாதம் ஏற்படுது, பசி தாகங்கள் வழியாக பிரச்சனை வருது, இப்படியெல்லாம் வர்றது. அப்போ சனி பகவானுடைய பார்வையினால் நம்ம வாழ்நாளில் எந்த மாதிரியான துன்பத்தை அனுபவிக்க போகிறோங்கிறத பார்த்தோம். இந்த பதினொன்றாம் இடத்தை ஒரு பார்வை பார்ப்போம். பல வகையான லாபங்கள்லாம் அங்கங்கே எனக்கு வரும். அங்கே அவனாக சரக்கை இறக்கிடுவேன், அவனாக கமிஷன் அனுப்புவான். இப்போ அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறான், என் லாபம்லாம் முடங்கி போச்சு. என்னுடைய மூத்த சகோதர சகோதரிகள் டார்ச்சர் தாங்க முடியல, அவங்க என்னைய போட்டு ஹிம்சை பண்ணுறாங்க. அப்போ கடித போக்குவரத்து, அரசாங்கத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், வாகனம், கப்பல் சம்மந்தப்பட்ட துறை போன்ற விஷயங்கள், கணுக்கால் அடி விழுந்து வலி பின்னி எடுக்குது, இடது கண் வலிக்குது, ஆடை ஆபரணங்கள்லாம் பழுப்பு நிறம் ஏறி போயிடும், கந்த துணி மாதிரி இருக்குது. எல்லோரும் கேட்குறான், எப்படி என்னடா ட்ரெஸ் போட்டு வருவேன் அப்படின்னு கேட்குறான். இதுதான் அவர் உங்களை அடையாளப்படுத்திட்டார். இதெல்லாம் இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. என்னையா சொல்கிற, இப்படியே மெயின்டைன் பண்ணி பேராசைப்படாமல் பெருமை பீத்தாமல் இருந்து சனீஸ்வரன் கோவிலுக்கு திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு, இப்படி திருநீலக்குடி, மங்களக்குடி, அப்படி சனி பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போகிறதல். சனிக்கிழமை புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதுக்கப்புறம் கோவிலில் விளக்கேற்றுங்க, பேர் ராசிகளை அர்ச்சனை பண்ணுங்க, அன்னதானம் போடுங்க, வலியவர்களுக்கு சாப்பாடு போடுங்க. முடமாய் கிடக்கிறவன், கஞ்சி தண்ணி இல்லாமல் கிடக்கிறவன், வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறவனை கொண்டு போங்க. இப்படி பரதேசிகளுக்கெல்லாம் ஏதாவது செய்யுங்க. இதுவே உங்களை வாழ்க்கையில் உயர்த்திரும், வழி நடத்திரும். இவ்வளவு சிரமங்கள் வரும், ஆனால் நீங்கள் திருந்திக்கணும். திருந்திக்க துன்பம் கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டேன், விழிப்புணர்வு. ஆமாடா இருந்தாலும் சொல்லிக்கிட்டு தெரியும் அப்படின்னா என்ன செய்யணும்? புதுசாக வியாபாரம் பண்ண போகிறீங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, லாபம் கிடைக்காது. கொண்டு போய் இதில் கொண்டு லாபம் வரும்னு சொல்லி ஒரு ஆள் கொண்டு போய் பருப்பில் கொண்டு போய் முடக்கிறது காசை அதில் முடக்கி கடைசியில் பார்த்தா வராமல் பிப்பி பீன்னு பிம்பிளிக்கு பிளாப்பியாட்டம் ஆகி போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நான் கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்கிறேன், சுதாரணமாக இருங்க. இந்த வீடியோவை போட்டு ஒரு ஆளை எழுத சொல்லுங்கள். எப்படி இல்லை எப்படா இருந்தாலும் இருக்க சொல்கிறேன், எழுதி வைடா, நோட்டீஸில் ஒட்டுங்க, படுக்கிற இடத்துல வைங்க, திமிரா பேசாதீங்க, பீத்தாதீங்க, ரொம்ப தாழ்வாக, அதிகம் பேச்சை குறைச்சிருங்க, பேச்சை குறைச்சிருங்க. அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். சனி பார்க்குற பதினொன்றாம் இடம் லாபத்தில் என்ன பண்ணலான்னு அதை அறிவை வளர்த்துக்குங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானத்துக்கு போல பத்து தடவை அதோடைய அறிவை வளர்த்துக்குங்க. ஆறாம் இடம் உத்தியோகம், வேலைக்காரனை பற்றி படிச்சுக்குங்க. அப்படித்தான் பண்ணுவான், ஏட்டி பண்ணி பண்ணுவான், தட்டி கொடுங்க, சரி ரைட் போ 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 அப்படின்னுங்க. இந்த பக்குவ உணர்வு உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்கு தான் சனி பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். ஐயா சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.